ஏண்டி நீ ரெண்டு புள்ள பெத்தவ மாதிரியே இருக்க, எப்படிடி இவ்வளவு அழகா மெயின்டைன் பண்ற? என்ன இப்ப உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கா ஒண்ணு வேண்டாமே. வாய் தான் வேண்டான்னு சொல்லுது, கண்ணு என் கழுத்துக்கிட்ட எதுக்கு போகுது? செல்லம் உன் கழுத்து இருக்கே கழுத்து. போதும் நிறுத்து. வீணா போனவனே, என் கழுத்துல தொங்கிட்டு இருக்க இந்த தாலி செயினை தூக்கி உனக்கு தரணும் அப்படிதானே? ஆச்சி சின்ன பொண்ணு, கழுத்துல இருக்க இந்த ஒரு செயின் மட்டும்தான் என்கிட்ட இருக்கு. எங்க அப்பையும் போட்ட ஐம்பது பவுன் நகையை நீ வித்து மண்ணாக்கி விட்ட, அப்படியே ஓடி போயிரு. சொந்தக்காரங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போனா அவளுக்கெல்லாம் ஃபங்க்ஷனையா பாக்குறாள்வ, யார் யாரு என்ன நகை போட்டிருக்கான்னு கழுத்தை தானே பாத்துட்டு இருக்காள்வ. இந்த கஷ்டம்லாம் ஆம்பளை உனக்கு என்னையா தெரியும்? நகை போடாம இருக்கிற எங்களை மாதிரி பொண்ணுங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். சின்ன பொண்ணு ஒரு மாசத்துல திருப்பி தந்துடுறனே. தூ, திருப்பி தர்ற மூஞ்ச பாரு. அடுப்புல மீன் குழம்பு கொதிச்சிட்டு இருக்கே, மூஞ்சில ஊத்தி விடுவேன், மரியாதையா ஓடிரு.